Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
பெண்கள் குறைவான ஆடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும் என்ற மத்திய பிரதேச அமைச்சர் கைலாஷ் விஜயவர்கியாவின் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி மத்திய பிரதேசத்தின் இந்தூர் மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச பாஜக அமைச்சர் கைலாஷ் விஜயவர்கியா சென்றிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், மேற்கத்திய நாடுகளில் ஒரு பழமொழி இருக்கிறது. சிறு ஆடை அணிந்த ஒரு பெண் அழகாக இருப்பதைப் போல தலைவர்களும் சிறிய உரையாற்றுவதுதான் அழகு என்று கூறுவார்கள். ஆனால் இது ஏற்கத்தக்கதல்ல. வெளிநாடுகளில் பெண்கள் குறைவான ஆடைகளை அணிவதுதான் நல்லது என்று நினைக்கின்றனர். இப்போது நம் நாட்டு பெண்களும் வெளிநாட்டு சிந்தனையோடு தான் இருக்கின்றனர். இந்தியாவில் பெண்களை தெய்வத்தின் வடிவம் என்று நம்புகிறோம். அவர்கள் மிகவும் நல்ல ஆடைகளை அணிய வேண்டும். இந்தியாவில் ஒரு பெண் நல்ல ஆடைகளை அணிந்து நகைகளை அணிந்தால் மட்டுமே அவரை மிகவும் அழகாக கருதுவர். பெண்கள் குறைவான ஆடைகளை அணிவது எனக்கு பிடிக்காது. என்னுடன் செல்ஃபி எடுக்கும் பெண்கள் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டுதான் செல்ஃபி எடுக்க வர வேண்டும் என்று கைலாஸ் விஜயவர்கியா பேசினார். அவரது பேச்சுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன.